இங்கே மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அருமை பெரியோர்களுக்கும் என்னுடைய சக இலக்கிய படைப்பாளர்களுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மாணவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முன்னெடுப்பு இளைஞர்களிடத்திலே கலை இலக்கியங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு தீவிரமான செயல்பாடு மிகவும் பயனளிக்கக்கூடிய வரும் தலைமுறையினருக்கான நம்முடைய இலக்கிய செல்வங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய, அதிலே அவர்களை பயிற்றுவிக்கக்கூடிய அளவுக்கு இது செயல்படும் என்ற ஆழமான நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர வேண்டும். இது மிகப்பெரிய சாத்தியங்களை, கலை இலக்கிய சாத்தியங்களை ஏற்படுத்தக்கூடிய வலுவை உள்ளடக்கியது என்று எனக்கு தீர்மானமான நம்பிக்கை இருக்கிறது. சமீபத்திலே நான் ஒரு பள்ளியில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய அனுபவம் எனக்கு வாய்த்திருக்கிறது. அப்போது இடையறாது சின்னஞ்சிறுகளோடு பழகக்கூடிய ஒரு வாய்ப்பின் சூழ்நிலையிலே நான் இருக்கிறேன். அப்போது அவர்களுடைய எல்லையற்ற நுட்பமான உணர்வுகளையும் அவர்களுடைய கலைத்திறனையும் கற்பனையுடைய அபாரமான சாத்தியத்தையும் அந்த பிள்ளைகளிடத்திலே நான் அனுதினமும் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். அசாத்தியமானது. இதில் ஒரு வார்த்தையும் மிக இல்லை. ஒரு பெரும் கலைஞர்களுக்கு நிகரான அளவற்ற கவித்துவம் செறிந்த கற்பனை சாத்தியத்தை குழந்தைகள் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிகுந்த நிரூபணமாக அண்மையில் இருந்து நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போது இந்த நிலைமையிலே அவர்கள் எதையும் கிரகிக்கக்கூடிய, எதையும் மிக எளிதில் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அளவற்ற ஒரு செழுமையான மனநிலை உடையவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுடைய மனசில் எந்த நல்ல விஷயங்களை போட்டாலும் அது உடனடியாக அது துளிர்த்து அதனுடைய நல்ல விளைவுகளை தரக்கூடிய அளவுக்கு அந்த குழந்தைகளுடைய ஒரு ஆற்றல் இருக்குது, ஒரு கவித்துவ ஒரு தன்மை இருக்குது, ஒரு ஆன்மீகத்தினுடைய சாயல் அந்த குழந்தைகள்கிட்ட இருக்குது. அதை நான் பரிபூர்ணமாக அன்றாட உணர்ந்து கொண்டிருக்கிறேன். இப்போது வாசிப்பு இயக்கத்தின் சார்பாக குழந்தைங்களுக்கு புத்தகங்கள் வந்திருக்கு. வாசிப்பு இயக்கத்தின் சார்பாக ஒரு செட்டு புத்தகங்கள் வந்தது. இப்போ அடுத்த செட்டு புத்தகங்கள் அது அனுப்பியிருக்காங்க. அந்த புத்தகங்கள் எப்படி தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, சின்னஞ்சிறிய அள பக்க அளவில், ஒரு பதினாறு பக்க அளவில், அதில் ஒவ்வொரு பக்கமும் படங்களோட அந்த புத்தகம் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. மிகச்சிறந்த ஒரு கவினுறு வடிவமைப்போட தேர்ந்த சித்திரக்காரர்களை கொண்டு நல்ல கதைகளை கொண்டு அந்த புத்தகம் உருவாகி பள்ளி குழந்தைகள் மத்தியிலே அது வாசிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த புத்தகத்தை பிள்ளைகள் விரும்புகிறார்கள், வேண்டி விரும்பி வாங்கி ப படிக்கிறாங்க. இன்னும் புத்தகம் வேணும், இது போல் புத்தகம் வேணும் அப்படின்னு அவங்க ஆர்வத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அப்போது அவங்களுடைய வாசிப்பு ஆற்றல் வந்து ரொம்ப பெருகுது. அது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வாசிப்பு தன்மை, அந்த நூலக வாசிப்பு இயக்கத்தினுடைய புத்தகங்களுடைய விலை வந்து அவங்க பள்ளி பாடங்களை படிக்கிறதுல கூட பெரிய அளவுக்கு அது பயனாகுது. அந்த அளவுக்கு இந்த வாசிப்பு இயக்க நூல்கள் வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்குது பிள்ளைகள் இடத்துல அப்படிங்கிறது நான் வந்து கண்கூடான ஒரு உண்மையாக நான் வந்து பார்க்குறேன். இப்போது ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பிள்ளைகள் வந்து எதையும் எளிதில் கிரகிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பசுமையான மனத்தன்மையை அவங்க கொண்டிருக்கிறாங்க. ரெண்டாவது, அவங்க வாசிப்பில் ரொம்ப பேரார்வமாக இருக்கிறாங்க. இப்போது நமக்கு சில வேறு விதமான புத்தகங்களும் தேவைப்படுது. வேறு விதமான தலைப்புகளில் ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் உள்ள புத்தகங்கள் நமக்கு தேவைப்படுது. அது வந்து முக்கியமாக இந்த மனநிலை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் தொடர்பான புத்தகங்கள், மாற்றுத்திறனாளிகள் பற்றிய புத்தகங்கள். இப்போது ஒரு வீட்டில் ஒரு மன வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தை இருக்கும்போதில் அவங்க சார்ந்த பெற்றோர்கள், அவங்களுடைய உறவினர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பாடுகள் வந்து எல்லையற்றது. அதை நீங்கள் உணர்ந்திருக்கலாம், அண்டை அயலில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இது வந்து எல்லா இடங்கள்லையும் அந்த மன வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தை ஒரு குடும்பத்தில் இருக்குன்னாக்க அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க போகக்கூடிய எல்லா இடங்களையும் அவங்களுக்கு பிரச்சனை, சமூக புறக்கணிப்பு, உதாசீனம், அபசகுனம், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அவங்க வந்து எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்னுடைய பையன் வந்து மாற்றுத்திறனாளி தான், அவன் வந்து மன வளர்ச்சி குன்றினவன் தான். எனக்கு ஏற்பட்ட சொந்த அனுபவத்தை சொல்கிறதா இது ஆகாது. ஏன்னா இது போல் பொதுவான அனுபவம் எல்லாருக்குமே இருக்குது. எல்லா நிறையா குடும்பங்களில் இந்த மாதிரியான குழந்தைகள் இருக்கிறாங்க. இப்போது நான் வந்து வெளியில் போனேன்னாக்கா எதிர் வீட்டிலேருந்து வரக்கூடிய ஆள் வந்து அவர் ரிவர்ஸ் ஆகி அவர் வீட்டுக்குள்ளே போயிடுவார். ஏன்னா இப்போ என்னையை பார்த்துட்டு போனால் அவருக்கு போகிற காரியம் நடக்காது அப்படின்னு அவருக்கு நம்பிக்கை, அபசகுனம். அப்போது என்னோடய பையனை அழைச்சிட்டு நான் எங்கேயும் போக முடியாது. அது வந்து ரொம்பவும் ஒரு கருணையற்ற வார்த்தையாடல்களை, கருணையற்ற சொற்களை நம்ம வந்து கேட்க வேண்டியிருக்கிறோம். எந்த நல்லது கெட்டதுக்கு நாங்கள் போக முடியாது.
அங்கே நாங்கள் எந்த ஒரு சபையிலையும் விரும்பத்தகாத ஒரு மனிதராகத்தான் எங்களை கருதுவாங்க. ஏன்னா எங்களுடைய குடும்பத்தில் அந்த மாதிரியான ஒரு குழந்தை இருக்கிறா அப்படின்னு. இது மட்டும் இல்லை, இது மிகப்பெரிய சமூக புறக்கணிப்புக்கு அந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளும் மாற்றுத்திறனாளிகளும் ஆட்பட்டு கொண்டிருக்காங்க. அவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் அனுதினமும் எல்லையற்ற பிரச்சனைகள், ரொம்ப துக்ககரமான பிரச்சனைகள் அவங்க எதிர்கொள்கிறாங்க. இதில் நம்முடைய அரசு அவங்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை முன்னெடுத்து வருது. ஆனாலும் சமூகத்தில் அவங்களுக்கு எதிரான தன்மை, இது போன்ற குழந்தைகளுக்கான எதிரான தன்மை நீக்கமற எல்லா இடங்களுமே நிறைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. முக்கியமாக ஒரு இன்சன்ஸ் எப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு மாற்றுத்திறன் குழந்தை இருக்குது, மன வளர்ச்சி குன்றிய குழந்தை இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு ஃபெஸ்டிவல் வந்து நீங்கள் ஒரு பட்டாசு வெடிக்கிறீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய அதிர்வு உண்டாக்கும். எதிர் வீட்டில் இருப்பாங்க, பக்கத்து வீட்டில் அந்த மாதிரி குழந்தை இருக்கும். அது ரொம்ப மன வளர்ச்சி குன்றிய குழந்தை, அதுக்கு பேச வராது, படுக்கையில் இருக்கும், பெரிய சத்தங்களை அதால் தாங்கிக்கொள்ள முடியாது. அப்போது அவங்க எல்லாம் தெரிஞ்சு அந்த குழந்தை இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துலேயே மாபெரும் ஓசை எழக்கூடிய அந்த வெடிகளை அவங்க வந்து வெடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த குழந்தை ஒவ்வொரு சத்தத்துக்கு உடம்பு பதறி தூக்கி போடும், ஓலமிடும், கத்தி கதறும். இது அவங்களுக்கு ஒரு போட்டு இல்லை, இது ஒரு தன்மையாக இருக்குது, சமூகத்தில் ஒரு பொதுவான ஒரு தன்மையாக இருக்குது. இப்போ இந்த விஷயங்களை நோக்கின அந்த புஸ்தகங்கள் நமக்கு தேவைப்படுது. மிக அதிகமாக நிறைவான எண்ணிக்கையில் தேர்ந்த தயாரிப்பில் இந்த பர்டிகுலரான சப்ஜெக்டில் நமக்கு தேவைப்படுது. அது குழந்தைங்க ரொம்ப வாசிக்கணும். அப்போது அவங்களுக்கு இந்த பழைய தலைமுறையை விட ஒரு புதிய கண்ணோட்டம் இது போன்ற குழந்தைகள் மத்தியில் அவங்களுக்கு உருவாகும். அவங்க நம்முடைய மனிதர்கள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய உடன்பிறப்புகள், நம்ம கூட இருக்கிறவங்க, அவங்களும் நாமளும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொதுவான மனத்தன்மையை சிறார் மத்தியில் தான் நம்ம ஏற்படுத்த முடியும். பெரியவங்க மத்தியில் நம்ம செய்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ இது போல நூல்கள் நமக்கு வந்து தேவைப்படுது ஒன்று. ரெண்டாவது, நம்ம சாதி அடிப்படையிலான பிரிவுகள், அதன் அடிப்படையில் மேல் சாதி கீழ் சாதி அப்படிங்கிற ஒரு தன்மையில் மிக பரவலாக எல்லா இடங்கள்லையுமே நம்ம வந்து சச்சரவுகளை பார்க்குறோம், இரத்தப்படிகளை பார்க்குறோம், மிகப்பெரிய கொடூர வன்முறைகளை பார்க்குறோம். நான் வந்து பள்ளி அளவில் சிறுவர்கள் மத்தியில் இந்த சாதி சண்டையை நான் பார்க்குறேன். பெரியவங்க பண்ற நம்ம புரிஞ்சிக்க முடியுது, அவங்களுடைய மனத்தன்மை நமக்கு தெரியுது. ஆனால் சின்ன பசங்க சாதி ரீதியாக அணிதிரண்டு சண்டை போடுறது இருக்குல்ல, சாதி ரீதியாக சொல்லி சாதியை சொல்லி திட்டிக்கிறது இருக்குல்ல, பழி தூட்டுறது இருக்குல்ல, அது நமக்கு வந்து அபாயகரமான ஒரு தன்மையாக இருக்குது. அந்த அதிர்ச்சி வந்து மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு மனதை வந்து காயப்படுத்துது. இப்போ இது எங்கேருந்து பயிற்றுவிக்கப்படுது?
நம்ம சூழல்லேருந்து பயிற்றுவிக்கப்படுது, நம்ம வீட்டிலேருந்து பயிற்றுவிக்கப்படுது, பார்க்கக்கூடிய அண்டை அயல் மனிதர்கள்ட்ட நமக்கு பயிற்றுவிக்கப்படுது. இந்த சாதி பாகுபாடு, மேலே கீழே அப்படிங்கிற விஷயங்கள். இப்போ அது அப்படியே அந்த பச்சிளம் மனங்களில் வந்து கடத்தப்பட்டு அது பள்ளிகள் வந்து பிரதிபலிக்குது, பொது இடங்களில் பிரதிபலிக்குது. நான் அவன், நீ இவன் அப்படிங்கிற மாதிரியானது. இப்போ இந்த தன்மையில் இதை முற்றிலும் அடியோடு இந்த உணர்வுகளை, பாகுபாட்டு சாதி ரீதியான பாகுபாட்டு உணர்வுகளை, மத ரீதியான பாகுபாட்டு உணர்வுகளை முற்றிலுமே அழித்து ஒழிக்கக்கூடிய அளவுக்கான நமக்கு சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய புத்தகங்கள் தேவைப்படுது. இது ரொம்ப ரொம்ப இந்த காலத்தினுடைய கட்டாயமாக எனக்கு வந்து இந்த தோணுது. அதை வந்து நம்ம வந்து முன்னெடுக்க வேண்டிய மிகப்பெரிய தார்மீக பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது. மூன்றாவது, மாற்று பாலினத்தை அப்போ அப்போ வந்து திருநர்கள் இருக்கிறாங்கல்ல, திருநர்கள் நம்ம சொல்லுவோம், திருநங்கைகள், திருநம்பிகள், அவங்களுடைய வாழ்க்கை சூழல் வந்து விவரிப்பதற்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை சூழலாக இருக்குது. இன்றையிலேயே அவங்களுக்கான ஒரு பொது வெளியில் ஒரு சுதந்திரத்தன்மை, ஒரு புழங்குறதுக்கான ஒரு இடம் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்களுக்கான ஸ்பேஸ் நமக்கு ஒன்று நம்ம கிரியேட் ஆகி வரல. அங்கொன்றும் இங்கொன்றுமா இலக்கியத்திலையும் கலையிலையுமான ஒரு சில குரல்கள் இருக்கிறது, சில ஓங்கின ஒரு தன்மை வார்த்தைகள் இருக்குது, சில வெளிச்சங்கள் இருக்குது, தெரியுது. ஆனால் அது நமக்கு போதாது. இந்த நம்முடைய பெரிய அளவுக்கான இந்த சமூகத்துக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வச்சு நம்ம ஆறுதல் பட முடியாது. இப்போ இந்த திருடர்கள் அப்படின்னு எப்படி அவங்க சமூகத்தில் கொல்லப்படுறாங்க அப்படின்னா, இதுவும் நான் ஏற்கனவே முன்னமே சொன்ன போலதான், அது ஒரு வசைச்சொல்லு, அது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு இழிவு. அவங்க வாழ தகுதியற்றவங்க, பொறுப்படுத்த தகுதியற்றவங்க, அவங்களுக்கான எந்த உரிமையும் கிடையாது அப்படிங்கிற தன்மையெல்லாம் திருநர்களுடைய வாழ்க்கை மிக பொதுவாக இங்கே இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில், இந்த சாராம்சத்தில் நம்ம குழந்தைகளுக்கு இது போல புஸ்தகங்கள், சின்ன சின்ன புஸ்தகங்கள் நமக்கு தேவைப்படுது. இந்த உணர்வுகளை, இந்த திருநர்களுக்கு எதிரான உணர்வுகளை அவங்க மனசுலேருந்து கலைஞ்சு அவங்க நம்முடைய சொந்த சகோதரருங்கிற மாதிரியான ஒரு தன்மையை, அவங்க நமக்கு நெருக்கமான உறவு அப்படிங்கிற தன்மையை, சக மனிதருங்கிற தன்மையை, நமக்கு இருக்கிறது போல அனைத்து உரிமைகளும் அவங்களுக்கு இருக்குது இந்த உலகத்தில் அப்படிங்கிற தன்மையை அந்த பிள்ளைகள் மனதில் ஏற்படுத்தக்கூடிய புஸ்தகங்கள் நமக்கு வந்து தேவைப்படுது. இப்போ இது போல விஷயங்களில் நம்ம குழந்தைகள் மத்தியில் இலக்கியம் கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்போ ரெண்டாவது, நான் அரசு பள்ளிகளில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஆங்கிலத்தில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு குறைபாடு இருக்குது.
அடுத்து வரக்கூடிய காலகட்டம் வந்து அந்த செயற்கை நுண்ணறிவோட காலகட்டம். செயற்கை நுண்ணறிவை பற்றி சொல்லும்போது ஒரு அரசாங்கத்தையே அது கவிழ்க்கக்கூடிய அளவுக்கான சக்தி வாய்ந்தது அந்த புதிய தொழில்நுட்பம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அது அளவற்ற சாத்தியங்களுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதுக்கான ஒரு ஊடகம் அது வந்து ஆங்கிலமாக தான் இருக்குது. அப்போ வளரக்கூடிய அந்த தலைமுறைகள் அதில் பயிற்சி பெறணும், அதை நல்ல விதமாக பயன்படுத்தணும், முற்றிலும் தன்மையப்படுத்தணும் அப்படின்னாக்கா அது ஆங்கிலத்தின் வழியாக தான் போக வேண்டியிருக்கு, அதுக்கு வேறு வழி கிடையாது. அப்படி பார்க்கும்போது நம்முடைய சிறார்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு அது கொஞ்சம் ஒரு பின்தங்கின நிலைமை இருக்குது. இப்போ இந்த மொழி ரீதியாக நம்ம சில விஷயங்களை அவங்க மனசில் தூண்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. நமக்கு அது ரீதியான புஸ்தகங்களும் நமக்கு வந்து அவசியம் தேவைப்படுது. முக்கியமாக அரசு பள்ளிகளில் வந்து சில பள்ளிகளை வந்து நூலகம் அப்படின்னா சில ரெண்டு அலமாரிகள் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெரிய பள்ளிக்கூடமாக இருந்தால் அந்த அலமாரிகளோட எண்ணிக்கை அதிகப்படலாம். ரெண்டுங்கிறது சில இடங்களில் நாலாக இருக்கலாம், ஆறாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் நிறைய இடங்களில் நூலக அறை அப்படிங்கிறது நமக்கு இல்லாமல் இருக்குது. ஒரு நூலக அறை இருந்தால் தான் அந்த குழந்தைங்க அமர்ந்து அவங்களுக்கு அந்த புஸ்தகங்களுள்ள ஆழ்ந்து அதை பயின்று அவங்களுக்குள்ள சம்மந்தம் உரையாடி அதை அனுபவிக்கிறதுக்கும் கிரகிக்கிறதுக்குமான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நூலக அறை இல்லாமல் நமக்கு வந்து அந்த நூலகம் அப்படிங்கிற அந்த கருத்து வந்து அந்த குழந்தைங்கள்ட்ட முழுமையாக சென்று சேராது அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால் இந்த சமயத்தில் நான் ஒரு வேண்டுகோளாக ரொம்ப தாழ்மையோட முன்வைக்கிறேன். ஒவ்வொரு பள்ளிக்குமான நூலக அறை அப்படிங்கிறது நமக்கு மிக மிக அவசியமாக இருக்குது. அதை பரிசீலனைக்கு எடுக்கணும் அப்படிங்கிற கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.